ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து சத்தான ஹெல்த்தியான ராகி புட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ வந்து ராகி புட்டு மாவுன்னு சொல்லிட்டு கடையில் விற்கிது, அதை வாங்கிட்டேன். அதை வாங்கிட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொட்டு பார்க்கவே நல்லா நெரு நெருன்னு நல்லா இதாக இருக்கும். அப்போ தான் வந்து புட்டு கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு இதில் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி கொஞ்சோண்டு காய வச்சுக்கோங்க. சுடு தண்ணியை ஊற்றி ஊற்றி அப்படியே பிசைஞ்சுக்குங்க. சுடு தண்ணியை ஊற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து துளிச்சு துளிச்சு விட்டு விட்டு நீங்கள் பிசைங்க. அதாவது மாவு வந்து நம்ம கையில் வந்து பிடிக்கிற பதத்துக்கு வந்தால் போதும், அந்த அளவுக்கு பிசைஞ்சுங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. நம்ம பச்சை தண்ணியை ஊற்றி பிசையலாம். பச்சை தண்ணியை ஊற்றி பிசையும் போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி பிசையும் போது பார்த்திங்கன்னா நல்லா புட்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லா மாவும் வந்து வர வரன்னு இருக்குது. எல்லா மாவும் வந்து அந்த ஈரப்பக்குவம் இருக்கிற அளவுக்கு நீங்கள் எல்லா மாவும் தண்ணி ஊற்றி பிசைஞ்சால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நீங்கள் பிசைஞ்சால் போதும். இப்போ நீங்கள் கையில் பிடிச்சிங்கன்னா அந்த மாவு வந்து பிடிக்கிற பிடிக்கிற அளவுக்கு வரணும். இப்போ வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம வந்து இட்லி சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி இட்லி சட்டியை காய வச்சுக்கோங்க. அப்புறம் இட்லி பாத்திரத்தில் வந்து துணி விரித்து அதில் இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்குங்க. ஒரே அடுக்கில் போட வேண்டாம். ஒரே அடுக்கில் போடும்போது பார்த்திங்கன்னா மூடி மூடும்போது அதில் வந்து கொஞ்சம் நீர் கோர்த்த மாதிரி ஆகும். அதனால் வந்து ரெண்டு இட்லி பாத்திரத்துலேயும் அளவளவாக போட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த புட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் வேக வச்சா போதும். அதுக்குள்ளே நல்லா வெந்துடும். இது நம்மளுக்கு வேகும்போதே நம்மளுக்கு தெரியும் நல்லா. இப்போ வந்து நம்மளுக்கு வேகும்போதே தெரியும் நல்லா வந்து மணமும் அப்போ சுற்றி ஆவி வரும். அப்படி வந்துச்சுன்னா புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம் ஒரு மூடி போட்டு. இப்போ மூடி போட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுற்றி எல்லா பக்கமும் ஆவி வருது. இப்போ புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ புட்டை வந்து நம்ம வெந்ததுக்கப்புறம் எடுத்து நீங்கள் கையில் இப்படி இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா சாஃப்டாக பூ போல் இருக்கும். இதை வந்து நம்ம வீக்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி டூ டைம்ஸோ நம்ம இதை செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ராகியில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் நல்லா நிறைந்துள்ளது. இது வந்து நம்மளுக்கு வந்து இடுப்பு வலி, அப்புறம் காய் கை கால் வலி இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புட்டு நல்லா வெந்துருச்சு. அதை வந்து சூட்டோடவே எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருங்க.
சூட்டோடு நம்ம மாற்றும் போது பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும்போது நம்ம வந்து கரண்டியை வச்சு இப்போவே இப்போவே கிளறும் போதும் பார்த்திங்கன்னா அது வந்து உடஞ்சிரும். இல்லை அப்படின்னா நம்ம சூடு ஆனதுக்கப்புறம் மாற்றும் போது பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். அப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ வந்து புட்டு மாவு. இதுக்கு நம்ம வந்து கால் கிலோ கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா இது இதை விட கொஞ்சம் சர்க்கரை ஜாஸ்தி சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து இதோட இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இது இந்த அளவே வந்து கரெக்டாக கரெக்டானதாக இருக்கும். அதே போல் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடி தேங்காய் திருகி வச்சுருக்கிறேன். ஏலக்காய் வந்து மூணு ஏலக்காய் வந்து நுணுக்கி போட்டுக்குங்க. இப்போது வந்து ஒரு தேங்காய் ஃபுல்லாக அதையும் ஃபுல்லாக சேர்த்துக்குங்க. இப்போ ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்குங்க. நல் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் விருப்பம்தான், உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். எல்லாத்தையும் ஊற்றி நல்லா நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் காலையில் டிஃபனாக எடுத்துக்கிட்டால் கூட உங்களுக்கு வந்து பசி வந்து அதிக நேரம் தாங்கும் கூட. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.